மக்களே, இன்னைக்கு எங்கே போகிறோம் அப்படின்னா கூத்தங்குழி கடற்கரைக்கு மீன் பிடிக்கிறதுக்காண்டி போகிறோம். அப்படிதான் சொல்லி என்ன கூப்பிட்டு வந்தாங்க. பட் நம்ம அங்கே போகல. இல்லை கூத்தங்குழி கடற்கரைக்கு தான் போகிறோம். பட் அங்கே மீன் பிடிக்கிறதுக்கு போல மோரா அப்படின்னு சொல்கிற ஒரு வகையான மீன் பிடிக்கிறதுக்கு போகிறோம். அது வந்துட்டு பாறையில் இருக்கும். கிட்டத்தட்ட எங்கள் ஊருக்கும் கூத்தங்குழிக்கும் ஒரு 30 கிலோமீட்டராக இருக்கும். பட் நாங்கள் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்ததுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நம்ம கூத்தங்குழிக்கு பெய்ய ரொம்ப நாளாவது ஒருக்கா பேரும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். பட் இந்த கடற்கரை பகுதியை பார்க்கும்போது எனக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அன்னைக்கு வந்துட்டு லைவ் வீடியோ போட்டிருந்தேன். லைவ்லேயே எல்லாரும் பார்த்துருப்பாங்க நம்ம எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறது. அந்த கடற்கரையை பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாயிட்டு. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நான் என் ஃப்ரெண்டு எல்லாருமே அடிக்கடி கடற்கரைக்கு போவோம். அந்த ரஸ்தா காடு, கன்னியாகுமரியில் இருக்க ரஸ்தா காடு அப்படிங்கிற பிளேஸ்க்கு போவோம். இப்போலாம் போகிறதே கிடையாது. இந்த இடம் எனக்கு பிடிச்சது காரணம் என்னன்னா, கடல் பக்கத்தில் ஒரு கோவில், அந்த கோவில் பக்கத்தில் ஒரு வீடு அழகா இருந்துச்சு. அங்கே ஒருத்தர் இருந்தார், அவர் பாடு ஜாலியாக இருக்காருப்பா. கடற்கரை ஓரத்தில் இவ்வளோ அழகா ஒரு வீடு. தடிக்கு விழுந்தா பீச்சு. எப்படி தடிக்கு விழுந்தா பீச்சு. வீடு பக்கத்தில் தடிக்கு விழுந்தா பீச்சு, தடிக்கு விழுந்தா கடல். எப்படி இருக்கு பாருங்க கைஸ், வேற லெவல். மொத்தம் 3 போட்டு இருக்கு, 1 2 3. பட் இது எப்படி மிதக்குன்னே தெரில, டவுட்டு தான். உடஞ்சி போச்சு. பஞ்சர்னாது இதான் பஞ்சர் நினைக்கிறேன். போட்டை பாருங்க, வண்டியை விட்டோம்னா பறப்பான் ஆளு, பம்பரமா தான் கிறங்குவான். இந்த இடம் யாருக்கா தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க கைஸ். தூக்கிட்டியா? தூக்கி அண்ணா பிடிக்கிட்டான். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ பவரான ஆளு தான். கைஸ், இவன் படகுல உட்கார போறோம். முத வாட்டி உட்காரோம், எப்படி தெரியல. தள்ளி வா, பக்கத்துல வா. இதுதான் போமா எப்படின்னு தெரியல. நல்லா இருக்கு. 2020 மாடல். காய்ஸ், ஒரு வழியா கப்பலெல்லாம் பார்த்தாச்சு.
ஆனா கப்பல் ஒண்ணு உள்ள போகுது வேணா.
பார்த்துட்டு இப்போ வந்துட்டு கோயில் இருக்க ஒரு கோயில் இருக்கு, நம்ம கோயில போய் பார்ப்போம்.
ஆனா உள்ள போகுது.
இது என்ன கோயில்னா சேவியர் கோயில் ஏதோ சொன்னாங்க. பட் நம்மளுக்கு என்ன தெரியல. கூத்தங்குழியில் யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்க. போவோம். சரி, போய் கோயிலுக்குள்ளே போய் பார்த்துட்டு போவோம். காய்ஸ், நம்ம செருப்பு கிருப்பெல்லாம் கலத்தி போட்டு தான் உள்ள போகணும்.
நடல உள்ளமாக்கு ஒரு நட நடல.
பாருங்க கோயில். இதான் அந்த கோயில், கடற்கரை ஓரத்துல இருக்கு. இது கோவில் பேரு தெரியல நம்மளுக்கு ஒழுங்கா. ஆமா, சேவியர் கோயிலா என்ன ஏதுன்னு தெரியல.
நான் எழுதி போட்டு கையில இல்ல.
பட் கோவில் கடல் ஓரத்துல அழகா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
பார்க்க 100க்கு 95, 100க்கு 99% மீன் ஓடத்தான் செய்யும். நம்மளை கேட்டவங்க ஏதோ ஒண்ணு நம்ம ஒரு வித்தியாசமா பிடிக்கும் போதுதான் கடிச்சா கிடைக்கும். மீனை பிடிக்கும்.
இப்ப பாறைலாம் இப்ப அப்ப இப்ப தூணில என்ன அவர் போடுதாம்ல என்ன மீன் மாட்டோம்?
பாறைக்குட்டி, பாறைக்குட்டி, குருவலைக்குட்டி, அவர் ரிஸ்க் எடுத்து ஒரு நாள் போடுவார். நாடோடி மீன்கள் இருக்கு. இப்போ மூச்சா இதுன்னா ஒரு மீன் ஏறாத சின்ன மீனை வெட்டி வச்சு பூ போடணும், கனவா இதோ வெட்டி போடணும், குருவலை மீன் பாறை மீன் அப்படி போடலாம். இப்போ தீயாளி மதனத்துக்குன்னா நண்டு எப்படி பெருசு வந்தால இப்போ நம்ம இருக்கோம். கல்லில் புரோட்டா போடுறான், இப்படி தோசை போடுறான், அது போடுறாங்கன்னா அப்படி ஒரு வகையானது நம்ம ஒரு வாடகைக்கு கேட்ட வேணா இது
கோழி குடல் போட்டா மட்டுமா?
அதெல்லாம் ஏன்னா மூச்சாகி வந்துட்டா.
கடிக்காது.
இந்த அண்ணன் அந்த இடத்துல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, அதாவது அவங்களுக்கு வந்துட்டு அங்கே உள்ள எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்துட்டு மீன் பிடிக்கிறது நம்மளுக்கு மட்டும் கிடைச்சா போதும் அப்படிங்கிற அளவுக்கு பிடிக்காங்களாம்.
ஆனா இதுல வந்து இவ்வளவுதான மீனா இருந்தாலும் இதுல பிடிக்கிற மீன் ரொம்ப ருசியா இருக்கு. இந்த ராத்துக்கு அந்த மீனெல்லாம் பிடிச்சி இந்த தேலி மதனம் இதெல்லாம் குழம்பு வச்சு தின்னு பார்த்தா அவியல் வச்சு நாக்கெல்லாம்
தேலிலாம் உண்டா? கடல் தெளிவா
கடல் தேடி அழகா இருக்குங்க.
தெவிட்டி அது இதுல அம்பிடணும்.
சொல்லுதியே
இந்த கரைக்குள்ளுடைய அம்பிடணும். வலை போட்டு தூண்டை போட்டு பிடிக்கணும். அது ஒரு அவியல் வச்சு தின்னா அதனுடைய ருசி வேற. வேற ஒண்ணு மாட்டான். முன்னால உள்ளவன் கருப்பட்டி அது இதுன்னு தின்னவன் தானே நீ உரமா இருக்கிறான். ஆனா அப்ப தாத்தா இருந்த உடல்நிலையோ தாத்தா இருந்த எலும்பு சக்தியோ நம்ம இருக்கிறோமா? அதே மாதிரி இந்த மீன்கள் திங்கும் போது ரொம்ப ருசியா இருக்கும். ரொம்ப இந்த மீனை எப்படி பிடிக்கிறான்? அந்த மீனை ஒரே நாளைக்கு 5 லட்ச ரூபாய் மீனை பிடிக்கிறான். அந்த மீன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்தா எத்தனை லட்ச ரூபாய்க்கு ஒரே நாளைக்குள்ள கொண்டு போது எவ்வளவு குறைவு இருக்குது. அந்த மீன் ஒரே நாளைக்குள்ள சாங்ஷன் ஆகி போன உடனே அந்த கடல்ல இன்னும் வளங்கள் எப்படி கூடும்.
மக்களே பாத்தீங்கன்னா இதான் கடல் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. தண்ணி, கடல் தண்ணியை பார்த்தா மட்டும் சந்தோஷமா இருக்கு. ஏன்னு தெரியல, அவ்வளவு சந்தோஷமா இருக்கு கடல் தண்ணியை பார்த்தா. அவ கடல்ல இருக்கவனுக்கு எப்படி இருக்கும்? நீ மெதுவா நடந்துருப்பா. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு கடல்ல. என்ன வேணுமோ யாருக்கா உப்பு தண்ணி கிப்பு தண்ணி வேணும்னா ஆர்டர் போடுங்க, அனுப்பி வச்சிருவோம். கடலே தூத்துக்குடி கடல்லே அனுப்பி விடுறோம். கடலை பார்த்தா அவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னு தெரியல, வேற லெவல்ல இருக்கு. ஒரு ஏதோ ஒரு பழைய சந்தோஷம் வெளியே வந்த மாதிரி இருக்கு. நாங்க 2 வருஷம் முன்னாடி கடலுக்குலாம் போனோம். ரவுண்டு, ஒரே ரவுண்டு தான், வீட்லயே இருக்க மாட்டோம், ரவுண்டா தான் அடிப்போம். இப்போ என்ன சொல்லண்டே தெரியல எனக்கு வார்த்தை. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு இந்த கடல்ல பார்க்கும்போது. நீங்க கடல் கரையில யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. பாப்பா காய்ஸ், அடுத்த மீன் பிடிக்க போறோம். எங்க போய் பிடிக்க? இந்த இடத்துல அழகா ஒரு சிலுவை இருக்கு பாருங்க. இதுவும் ஏதோ ஒரு கோவில் தான் நினைக்கிறேன். நம்ம இப்ப இருந்த இடமே கோவில் தான். என்னடா அந்த அழுங்குது அழுங்குது அழுங்குற குலுங்குற ஒரு ஆசை நெஞ்சில. இதுல ஒரு சிலுவை இருக்கு பாருங்க. இப்ப மீன் பிடிக்க போயிட்டு இருக்கோம். போறோம், மீனை பிடிக்கிறோம், வீடியோல காட்டுறோம். நம்ம தான் ரெண்டக்கு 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 முதல் வாட்டி இந்த ஏரியாக்கெல்லாம் நான் வந்திருக்கேன் காய்ஸ். வண்டி வேற எங்கேயோ போகுதுன்னு நினைக்கிறேன் காய்ஸ். இப்போ இன்னொரு அதிசயம், கடல் பண்ணி கிடக்காங்க. கடல் பண்ணி இப்போ பார்க்க போறோம். கடல் பண்ணி நான் இப்பதான் கேள்விப்படுறேன் முத வாட்டி. ஆனா அது எதுல கிடக்கு என்னன்னு தெரியல, பட் பார்த்தாதான் தெரியும்.
அந்த
எங்க கடல் பண்ணி? Who is this man? அது கடல் பண்ணி எங்கண்ணே?
எதுங்க?
கடல் பண்ணி காலி பண்ணிட்டு போயிட்டு எங்க இதுக்கு ஏமாற்றம். கடல் பண்ணி காலி பண்ணிட்டு போயிட்டான். கொஞ்ச நேரம் நின்னா கிடைக்கும்.
உள்ள விட்டா வாங்கிக்கலாம். நம்ம வண்டி திருப்பிட்டாங்க. கடல் பண்ணி இருக்குன்னா என்ன கடல் பண்ணியை பார்த்தது கிடையாது. ஆனால் இப்போ அந்த கடல் பண்ணியை காங்கல. பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள இறங்கி மீன் பிடிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க எங்கெல்லாம் இருந்து பிடிக்காங்க, நம்மளுக்கு போறதுக்கு பயமா இருக்கு. இப்போ வீடியோ கொஞ்சம் கட் ஆயிரும். கட் ஆயிட்டு நான் வந்துட்டு மீனை பிடிச்சதுக்கு அப்புறம் வீடியோ போடுறேன் பாருங்க. நம்ம நம்ம என்ன இதுல இருந்து மிதிக்கலாம். கைஸ் இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறது இதுதான். இது பேர் வந்துட்டு மோரை முறை மோரையா மோரை மூரை அப்படின்னு சொன்னாங்க.
மூரை.
பாருங்க இப்படி குச்சி மாதிரி இருக்கு. இதை வந்துட்டு இப்போ உள்ள இருந்து பிடிச்சி நம்மளுக்கு தூக்கி போட்டாங்க. கையில வச்சிருக்கோம். இதை வச்சு என்ன பண்ணணும்னு தெரியாது. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்னென்ன பிடிக்கிறோம் அப்படிங்கறத அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு அடுத்து என்ன பண்றேங்கிறத பாருங்க. இந்த மீன் பாருங்க, இதை வச்சு என்ன பண்ணலாம், சமைக்கலாமா, இதை என்ன கதைனே தெரியல. இப்ப நானும் உள்ள போறேன். உள்ள போயிட்டு என்னங்கிறத கைஸ் உண்மையிலே மீன் பிடிக்கிறவங்களோட கஷ்டம் என்னன்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம பசங்க நாங்க நம்ம அங்க வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க, தெரியுமான்னு தெரியல. பட் எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? உள்ள போயிட்டு வந்து எங்க இருக்க உண்மையில நான் கொஞ்சம் கூட எப்படி நினைச்சு பார்க்கல எப்படி ஆகுண்டு. காலைல வந்துட்டு ரத்தம் தெரியுதா? எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு தெரியல. பட் கொஞ்ச தூரம் போயிட்டு வரும்போது எப்படி ரத்தம் ஆயிட்டு. இப்போ நெக்ஸ்ட் நான் மீனை பிடிச்சி எவ்வளவு பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத கடைசியா கட்டுறேன். இது மீன் இல்ல, ஏதோ நவரா ஏதோ சொல்றாங்க. நம்ம பிடிச்சிட்டு எவ்வளோன்னு சொல்றோம். காய்ஸ் ஒரு வழியா வந்துட்டு மீன்லாம் பிடிச்சி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எவ்வளவு பிடிச்சிருக்கலாம் இருக்குது மற்ற கடை அது அண்ணா அங்க இருக்க. நான் இப்போ உங்களை காட்டி எவ்வளவு பிடிக்கணும். ஆனா ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப.